நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் பிரபு ராக். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெரிய கோபுரத்தை பார்க்கும் போதே தெரியும் ஏதோ ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோயிலை நான் இருக்கேன்னு சொல்லிட்டு. உண்மைதான் நண்பர்களே, நான் இன்றைக்கி இருக்கிறது காஞ்சிபுரத்துலேயே ரொம்ப பிரசித்தியான ஒரு பெரிய கோயில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வரதராஜ பெருமாள் கோயில் அப்படின்னு சொன்னால் தெரியும், ஒரு சில பேருக்கு அத்திவரதர் கோயில் அப்படின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கே தெரியும். ஸோ அத்திவரதர் உறங்கி கொண்டிருக்கும் கோயில் இந்த கோயில் தான். இந்த கோயிலில் அப்படி என்ன அதிசயம் இருக்குது? நீங்கள் வந்து தம்ப்நெயிலில் டைட்டில் எல்லாம் வச்சுருந்தீங்க இல்லைங்களா, அப்படி என்ன அதிசயம் இருக்குது அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா நிறைய அதிசயம் இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத தான் இந்த வீடியோ தொகுப்பில் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்லி உங்களை ஆச்சரிய கடலில் மூழ்கடிக்க போகிறேன். அதனால் அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க நண்பர்களே. அதே மாதிரி இந்த கோயிலை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பல ஆட்சியாளர்களால் இந்த கோயில் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும் நண்பர்களே. அதாவது ஆரம்பத்தில் இந்த கோயிலை கட்ட ஆரம்பித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் காலத்தில் தான். அதுக்கப்புறம் பல்லவர்கள் பராமரிச்சிருக்காங்க, சேரர்கள் வந்திருக்கிறாங்க, அதுக்கப்புறம் கந்தவராயர்கள்னு சொல்லக்கூடிய அவங்களோட ஆட்சி காலத்தில் கூட இந்த கோயில் வந்து மெருகேற்றப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதையும் தாண்டி தெலுங்கு சோழர்கள் கிட்டையும் இந்த கோயில் இருந்திருக்கு. கடைசியா விஜயநகரத்தை ஆட்சி புரிந்த அந்த மன்னர்கள் கையில தான் இந்த கோயில் இருந்ததா சொல்லப்படுது. ஸோ இத்தனை மன்னர்களோட ஆட்சி முறையை கடந்து தான் இந்த கோயில் இன்னைக்கும் பிரகாசமா இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. அதெல்லாம் ஓகே. இந்த அத்திவரதர் அப்படின்ற பேருக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான மீனிங் இருக்கு. அத்தின்றது அத்தி பழத்தை குறிக்கும். இங்கிலீஷ்ல வந்து நம்ம ஃபிக் அப்படின்னு சொல்லுவோம். வரதராஜர் அப்படின்றத எதை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வரங்கள் அருளக்கூடிய மா மன்னர் அப்படின்றது தான் அர்த்தமா. ஸோ அத்திவரதரோட அர்த்தம் என்ன அப்படின்னு உங்களுக்கு இப்போ புரிஞ்சு போயிருக்கும். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பான ஒரு வரலாற்று நிகழ்வு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்களில் இந்த கோயிலும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம ராமானுஜர் இந்த கோயில்ல சிறிது காலம் வாழ்ந்திருக்காரு அப்படின்ற ஒரு வரலாறையும் சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும். இப்பதாங்க 2019வது வருஷம் நாங்கள் அத்திவரதரை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 12 மணி நேரம் அந்த கூட்டத்தில் நின்று பார்த்தோம். அது ஏன் 40 வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் அவரை வெளில கூட்டின்னு வராங்க, மிச்ச நேரம்லாம் அந்த குளத்துக்கு அடியில் இருக்கிற தண்ணியில் இருக்கிறாரு, அதுக்கு பின்னாடி என்ன ஒரு வரலாற்று நிகழ்வு இருக்கு அப்படின்றத கொஞ்சம் விளக்குங்களேன் பார்ப்போம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாறு இருக்குங்க. அதாவது அந்த காலகட்டத்தில் பல நூறு பல ஆயிரம் வருடங்களுக்கு பின்னாடி பிரம்மதேவன் இருக்கார் பார்த்தீங்களா, இவருக்கு விஷ்ணுவை வந்து அவரோட உண்மையான ஃபார்ம்ல பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இவர் விருப்பப்பட்டிருக்காரு. இதனால என்ன பண்ணியிருக்காருன்னா அஸ்வமேத யாகத்தை கிட்டத்தட்ட ஒரு 100 தடவை நம்ம அந்த யாகத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிரம்மதேவன் அவர்கள் விஷ்ணு அவர்களுக்காக பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்ப விஷ்ணு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட ட்ரூ ஃபார்மை பார்க்கணும்னா நீ இந்த அஸ்வமேத யாகத்தை பண்ற, ஆனா நீ பண்ண போற இடம் காஞ்சிபுரமா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதனால இந்த யாகத்தை காஞ்சிபுரத்துல விஷ்ணு அவர்கள் கண்டினியூ பண்ணும்போது சரஸ்வதி இந்த யாகத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி நதி, அதாவது ஒரு ஆறு ரிவர் ஃபார்ம்ல அந்த யாகத்தை தடுக்கிறதுக்கு இவங்க வழி பண்ணியிருக்காங்க. அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட பிரம்மதேவன் விஷ்ணு கிட்ட போய் ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காரு. என்னன்னா, நான் பண்ற இந்த யாகத்தை தடுக்கணும்னு சரஸ்வதி அவர்கள் நதி வடிவில் வந்து இந்த யாகத்தை கெடுக்க பாக்குறாங்க, நீங்க தான் கொஞ்சம் ஏதாவது ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொன்னதுக்கு உடனே விஷ்ணு அவர்கள் அந்த நதியை வந்து கொஞ்சம் தடுத்து நிறுத்துறதுக்காக அப்படியே படுத்துக்கிட்டு அந்த நதியை தடுத்து நிறுத்தினாராம். அந்த வாட்டர் போய் இந்த யாகத்தை எந்த குளறுபாடும் பண்ணாம இருக்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி படுத்த போஸ்ட்ல பார்த்த பிரம்மதேவன் அவர்களுக்கு ஒரே பூரிப்பாயிடுச்சான். ஐயோ, விஷ்ணு அவர்களை இந்த ஃபார்ம்ல தான் நான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், அதே மாதிரி அந்த நதியில படுத்துட்டு இருக்கிற ஃபார்ம்ல அழகா இருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப பூரி படைஞ்சு விஸ்வகர்மாவை கூப்பிட்டு இதே மாதிரி, அதாவது இப்போ வந்து விஷ்ணு அவர்கள் எந்த ஒரு படுத்த போஸ்ட்ல இருக்காரோ இதே மாதிரி ஒரு சிலையை நீ எனக்காக வடிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒரு சிலையையும் விஸ்வகர்மா ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் காலப்போக்கில் இந்த சிலை வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிருக்குது நிறைய யாகங்கள் பண்றனால. உடனே விஷ்ணு என்ன சொல்லியிருக்காரு, இந்த சிலை வந்து இந்த மாதிரி யாகங்கள் பண்றனால டேமேஜ் ஆகிறனால இதை நீ தண்ணிக்குள்ள மூழ்கடித்து வைத்து விடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம்ப்பா. இப்பேற்பட்ட வரலாறு அத்திவரதருக்கு இருக்கு அப்படின்றத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் 40 வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் அந்த சிலையை வந்து எதனால அந்த தெப்ப குளத்துல இருந்து எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்கிறது. என்ன வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஏகப்பட்ட ஆட்சியாளர்கள் இந்த கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ முகலாயர்களோட ஆதிக்கம் அதிகமாக செலுத்தின அந்த காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதே குளத்துல இருக்கக்கூடிய தேவராஜ பெருமாளோட சிலை வந்து காணா போயிடுச்சான். இதனால் அந்த கோயிலை மெயின்டைன் பண்ணிட்டு வந்த அத்தாரிட்டிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் இந்த சிலையை வந்து நம்ம 40 வருஷத்துக்கு ஒரு தடவை பப்ளிக் வியூக்கு வைக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அப்பதான் இதுக்குள்ள நடக்கிற குளறுபடிகள் எல்லாத்தையும் நம்ம மறைக்க முடியாது, எல்லாமே ஓப்பனாக பப்ளிக்கு தெளிவுபடுத்தணும் அப்படின்றது காரணத்தினால தான் 40 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த சிலையை வந்து நம்ம ஒரு 48 நாள் பப்ளிக் வியூக்கு வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி பிளான் பண்ணி முத முதல்ல இவங்க பப்ளிக் வியூக்கு வைக்க ஆரம்பிச்சது 1939வது வருஷம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 40 வருஷம் கழிச்சு 1979வது வருஷம் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 40 வருஷம் கழிச்சு இப்போ 2019 நம்ம எல்லாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா. இதுக்கப்புறம் எப்போன்னு கேட்டீங்கன்னா 2059வது வருஷம் தான் மறுபடியும் அத்திவரதர் அந்த குளத்திலிருந்து வெளியே வருவார். இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இல்லை. இது மட்டும் இல்லாம இங்க ஒரு தங்கம் மற்றும் வெள்ளி பல்லி சிலை ஒன்று இருக்குங்க. இந்த பல்லி சிலையை அந்த கோயிலுக்கு போனால் தயவு செய்து அதை தொட்டு பார்க்காம வராதீங்க. ஏன்னா நிறைய பேர் பெருமாளை வழிபட்டுட்டு அப்படியே அந்த கோயிலிருந்து கிளம்பிடுவாங்க. ஆனால் இந்த பல்லின்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு மேட்ரு. ஏன்னா எப்போல்லாம் அந்த கோயிலுக்கு போறீங்களோ அப்போ அந்த பல்லியை நீங்கள் டச் பண்ணி வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற டிசீசஸ் மற்றும் உங்களுக்கு இருக்கிற இந்த பல்லி தோஷம் எல்லாமே நீங்கி விடும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிக்கலாக என்னோட வாழ்க்கையிலேயே நிறைய விஷயங்கள் வந்து மாறி இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் இந்த கோயில் பெருமாள் மற்றும் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பல்லி அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இவ்வளவு சொல்லியாச்சு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் போகிற பிளான்ல இருந்தீங்கன்னா நேராக காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு அங்கேருந்து ஏகப்பட்ட ஆட்டோ சர்வீஸ் இந்த கோயிலுக்கு இருக்குது. நீங்கள் இந்த கோயிலோட பேர் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போகணும்னு சொன்னாலே உங்களை கொண்டு போய் விட்டுருவாங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களோட ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் வரதா இருந்தால் காஞ்சிபுரம் வந்துட்டு வரதராஜ பெருமாள் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 3 கிலோமீட்டரில் தான் இருக்குது. அதனால் இந்த கோயில் டைமிங்னு ஒன்று இருக்குது. காலையில் கிட்டத்தட்ட ஒரு 11 மணி வரைக்கும் தான் உங்களோட கோயில் வந்து ஓப்பனில் இருக்குது. இதோட 4 to 9 மணி வரைக்கும் தான் இந்த கோயில் ஈவினிங்கில் திறந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அதனால காஞ்சிபுரம் போனீங்கன்னா மறக்காம வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போய் அத்திவரதரோட ஆசியை பெற்றுக்கொள்ளுங்கள். இது மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை நான் டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நிறைய விஷயங்களை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறேன். அது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் போடுற நண்பர்களே. ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.